அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம சோளக்கருது பாருங்கள், பூக்களோடு எப்படி ரெடி ஆகிட்டாங்க. கொத்து கொத்தாக இனி காய்க்க போகிறாங்க. நம்ம தோட்டத்தையே அலங்க ஏற்கனவே 2 நாற்று நம்ம பறிச்சிட்டோம். இது மூணாவது. இது கத்திரிக்காய் நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் அறுவடை பண்ணலாம். இடையில ஒரு 2-3 நாள் அறுவடையே கிடையாது. இப்போ மறுபடியும் பிஞ்சுகள் நிறைய விட்டாச்சு. கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகணும்னா பறிச்சிடலான்னு சொல்லி இங்கே பாருங்கள், நம்ம பாவக்காய் கொடி. பாவக்காய் கொடி பந்தல் மாதிரி போட்டுட்டாங்க. அடுத்து அவங்க காய்க்க போகிறாங்க. இவங்கெல்லாம் நம்ம வாரிசுகள். வாரிசுலாம் என்னென்னா நம்ம செடிங்கள்லேருந்து எடுத்த பக்க கிளைகள், விதைகள், அது மூலியமாக நிறைய செடிங்க வந்திருக்காங்க. கத்திரிக்காய் செடி, கோழிக்கொண்டை செடி, பாவக்காய், செம்பருத்தி ஒரு நாற்று, சாமந்தி, இவங்க எல்லாருமே நம்ம லாஸ்ட் இயர் இருந்து போட்டதுலேருந்து பக்க கிளைகளை எடுத்து ஒன்று ஒன்று உருவாக்கியிருக்கோம். கத்திரிக்காயிலேருந்து விதைகள் எடுத்து போட்டிருக்கோம். பாவக்காய் விதையும் அப்படி தான் போட்டிருக்கோம். இப்போ அவரைக்காய் கொடியும் போட்டிருக்கோம். நம்மளுடைய காராமணி பயிரும் போட்டிருக்கோம். எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சோளக்கருது போன வருஷம் 2 வந்தாங்க. அதனுடைய வேர்லேருந்தே இன்னும் ஒன்று வந்திருக்காங்க இந்த வருஷம். எப்படி இருக்காங்க நம்ம மலர்கள்லாம் பாருங்கள், ரசிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மோட்டிவேஷன் தான் எங்களுடைய சப்போர்ட்டு.